முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் விபரீத அரிய சூரிய பெயர்ச்சியால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. பணமழையும் வந்து குவிய இருக்கிறது. அதாவது நீதிமான் சனி பகவான் இந்த நாளில் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். அந்த மீன ராசியில் ஏற்கனவே ராகு பயணித்து வருகிறார். இதனால் மீன ராசியில் சனி மற்றும் ராகுவின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதே நாளில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. அதாவது சூரிய பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இதனால் தற்பொழுது ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சியின் போது சூரியனும் மீன ராசியில் இருக்கிறார். இப்படி ஒரே நாளில் கிரகங்களின் அற்புதமான சங்கமம் நிகழ்வதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவானது திறக்கப் போகிறது. இப்பொழுது ஜோதிடத்தில் ராகுவும் சனியும் சற்று கொடூரமான கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. இவ்விரு கிரகங்களும் அவ்வளவு மோசமானவை அல்ல. இவ்விரு கிரகங்களும் ஒருவரது ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் கொடி கட்டி பறப்பார்கள். அதுவும் இந்த இரண்டு கிரகங்களும் மீன ராசியில் ஒன்றிணைந்து பயணிப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தாலும் இன்னும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமாக இருக்கலாம். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சூரிய கிரகண நாளில் சனி ராகு சேர்க்கையும் நிகழ்வதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது, அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, சூரிய பெயர்ச்சியால் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானமானது கோடி கோடியாய் வந்து குவிய இருக்கிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது இரண்டு மடங்கு பொங்க இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகள், எதற்கெடுத்தாலும் தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை சச்சரவு இப்படியே உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை ரிஷபராசி அன்பர்களை நீங்கள் வாழ இருக்கிறீங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் முழு ஆதரவு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து வரும் ரிஷபராசிக்காரர்களை உங்களுக்கு இப்பொழுது அந்த தொழிலுக்கு தேவையான பணத்தை உங்களுடைய நண்பர்களும் குடும்பத்தினரும் சேர்ந்து உங்களுக்கு கொடுப்பார்கள். அப்படி ஒரு நன்மை நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே முடிக்க முடியாமல் பல வேலைகளை நீங்கள் நிலுவையில் வைத்திருந்தால் இப்பொழுது அந்த வேலைகள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிப்பதற்கு நேரமும் வந்துவிட்டது. அவ்வளவு நன்மைகள் ரிஷபராசி அன்பர்களை உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மொத்தத்தில் இப்பொழுது நீங்கள் செய்யப்படும் முதலீடுகள் அனைத்துமே எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை அள்ளி வழங்க இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களே, மனதில் ஒரு விதமான குழப்பத்தில் இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய குழப்பங்கள் அனைத்தும் இன்னும் சில நாட்களில் தீர்ந்துவிடும். எதை பற்றியும் யோசிக்காமல் நீங்கள் என்ன முயற்சியை எடுத்துக்கொண்டு இருக்கிறீங்களோ அதை மட்டும் விடாமல் செய்யுங்கள். கண்டிப்பாக வெற்றியும் அதிர்ஷ்டமும் உங்கள் அருகிலே இருக்கிறது. இதனால் தற்பொழுது நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு பணமழையானது வந்து குவிய இருக்கிறது. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, தற்பொழுது சூரிய பெயர்ச்சியால் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் கடக ராசிக்காரர்கள் எதிர்பாராத அளவில் பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் ரீதியாக வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றியானது அமைய போகிறது. வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களுக்கு குவிய போகிறது என்று சொல்லலாம். இத்தனை நாட்களாக சொந்த தொழிலை செய்து வரும் கடகராசி அன்பர்களை, எதற்காக சொந்த தொழிலை தொடங்கணும் என்ற எண்ணம் உங்களுக்கு இப்பொழுது வந்திருக்கும். ஏனென்றால் உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபமே இல்லாமல் அடுத்தடுத்து பல கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. அதனால் தொழிலையே விட்டுவிடலாம் என்ற எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றி இருக்கும். இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. கடகராசி அன்பர்களே, உங்களுடைய சொந்த தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட இருக்கிறது. அந்த வளர்ச்சி மூலமாக லாபமானது வந்து இரண்டு மடங்கு உங்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலத்திற்கு பொறுமையாக இருந்தா மட்டும் போதும். உங்களுடைய தொழிலில் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல வெற்றிகள் அனைத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. சிலர் புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தையும் பெறக்கூடும். கடின உழைப்பிற்கான அனைத்து பலன்களும் தற்பொழுது கடகராசி அன்பர்களை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. முக்கியமாக அதாவது நம்மை சுற்றி இருப்போரின் ஆதரவு நமக்கு கிடைத்து விட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்று விடலாம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய நெருங்கிய நண்பர்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஆளுங்களும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையும் சரி, உங்களுக்கு முழு ஆதரவு அளிக்க உள்ளனர். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையே வெற்றியாக மாற இருக்கிறது.
முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதிலிருந்து நல்ல வெற்றி மட்டுமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களை உருவாக இருக்கின்ற விபரீத சூரிய பெயர்ச்சி காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்டு வந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே அடியோடு போக போகிறது. பண கஷ்டமே இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. இனிமேல் உங்களுக்கு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சியால் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் கன்னி ராசிக்காரர்கள் நல்ல ஒரு நிதி நன்மைகள் அனைத்தையும் வெற்றிகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு உங்களுக்கு இந்த நேரத்தில் பெற இருக்கின்றீர்கள். முக்கியமாக உங்களுடைய வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, இல்லை என்றால் வேறு ஒரு இடத்திலும் பணிபுரிந்தாலும் சரி, வருமானமே இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இப்பொழுது வருமானமானது வந்து குவிய இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் ஒவ்வொரு வேலையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கப் போகிறது. கன்னிராசி அன்பர்களே, வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது இரட்டிப்பாக அதிகரிக்க போகிறது. சிலருக்கு புதிய வீடு அல்லது சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் கைகூடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கடன் சுமையால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மார்ச் இருபத்தி மூன்றுக்கு பிறகு நீங்கிவிடும். அதாவது பண ரீதியாக எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் அடியோடு இருந்த இடமே இல்லாமல் போய்விடும். அவ்வளவு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இனிமேலும் முடிந்தவை பற்றி கவலைப்படாமல் நடக்க இருப்பதை நினைத்து சந்தோஷமாக செயல்படுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து வெற்றி என்பது கன்னிராசி அன்பர்களை உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அடுத்தபடியாக நான்காவது ராசியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சியால் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க இருக்கிறது. சனி ராகுவின் சேர்க்கையால் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க போகிறது. இத்தனை நாட்களாக குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, அதுவும் குடும்பத்தில் உள்ள நபராலே தேவையில்லாத பல பிரச்சனைகள் அவ்வப்போது உருவாகி கொண்டே இருந்திருக்கும். இதனால் உங்களது குடும்பத்தில் நிம்மதி என்றே பேச்சுக்கு இடமில்லாமல் கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. ஆனால் தற்பொழுது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியான வாழ்க்கையும் விருச்சிக ராசி அன்பர்களை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக வர இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் உங்களுடைய சிறப்பான செயல்திறன் காரணமாக நல்ல ஒரு பாராட்டை பெற உள்ளீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே அலுவலகத்தில் கிடைக்கும் வாய்ப்பு விருச்சிக ராசி அன்பர்களை உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்க இருக்கிறது. அதைவிட முக்கியமாக உங்களுடைய நிதி நிலைமையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. நிதி ரீதியாக பல கஷ்டத்தை கடந்த இரண்டு மாதங்களாக சந்தித்து வந்த உங்களுக்கு இப்பொழுதும் அந்த அனைத்து நிதி பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். தீர்ந்துவிட்டு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நிதி பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ஐந்தாவது ராசி, அதாவது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சியால் சனு அதாவது சனி ராகு சேர்க்கையால் ஒரே நாளில் நிகழ்வதால் கும்ப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. முக்கியமாக கும்ப ராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல புதிய வழிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக திறக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவால் ஒவ்வொரு வேலைகளிலுமே நல்ல ஒரு வெற்றியானது தற்பொழுது உங்களுக்கு வந்து அமைய இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் இலக்குகளையும் வெற்றிகரமாக அடைவீர்கள். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவது, இல்லை என்றால் சொத்துக்களை வாங்குவது என நல்ல ஒரு வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை இப்பொழுது நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கடந்த ஒரு வருடத்தில் பலவித பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. இதனால் உங்களது வாழ்க்கையை வெறுத்து போகும் அளவிற்கு நீங்கள் நினைத்து பார்த்திருப்பீங்க. தற்பொழுது உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இருவரும் சேர்ந்து நிம்மதியாக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இனிமேல் வாழ இருக்கிறீங்க. முக்கியமாக உடலுடைய ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கிறது. இத்தனை நாட்களாக உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உடல்நிலையில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. இனிமேல் கும்பராசி அன்பர்களை, நீங்கள் வாழ்க்கையில் அதாவது புதிதாக முயற்சிகளை செய்து கொண்டு வர்றீங்க. அந்த முயற்சிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றியாக மட்டுமே அமைய இருக்கிறது. முக்கியமாக மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சியால் நடக்க இருக்கின்ற இந்த சேர்க்கையானது ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க போகிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணமழையும் வந்து குவிய இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி, நான்காவது ராசி விருச்சிக ராசி, ஐந்தாவது ராசி கும்பராசி. ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனை, நிதி பிரச்சனை, தொழில் பிரச்சனை என அலுவலகத்தில் பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உங்களுக்கு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மட்டும் நீங்கள் காண இருக்கின்றீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.